ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கான மற்றொரு மக்கள் கூட்டம் தங்காலையில் நேற்று நடைபெற்றது.
මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යළි කැන්දන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
ප්‍රධාන වශයෙන් කිව්වොත් අපි අදහස් කරනවා සංචාරක කර්මාන්තය මේ දිස්ත්‍රික්කයේ වැඩි දියුණු කරන්න.
பிரதானமாக கூறினால் நாங்கள் இந்த மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை முன்னேற்ற எண்ணியுள்ளோம்.
සංචාරක කර්මාන්තය වැඩි දියුණු කිරීම සඳහා අවශ්‍ය ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් පිහිටවන්න.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான ஜனாதிபதி செயலணியொன்றை நிறுவுவோம். எனவே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர், தொழில் முனைவோர், சுயதொழிலில் ஈடுபடுபவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சுபீட்சமாக வாழக்கூடிய யுகத்தை நாங்கள் உருவாக்குகிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ඒ නිසා මතක තබා ගන්න, මේ හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ ගොවි ධීවර කම්කරු ජනතාව ව්‍යවසායකින්, ස්වයං රැකියාලාභීන්, ව්‍යාපාර කටයුතු වල නිරත වෙන සියලුම ජනතාවට අභිමානයෙන් ජීවත් විය හැකි යුගය අපි නිර්මාණය කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
நாங்கள் 10 லட்சம் புதிய தொழில் முனைவோரை உருவாக்குவோம். புதிய தொழில் முனைவோரை உருவாக்குவதற்கான வேலை திட்டத்தினை நாம் முன்னெடுப்போம். இந்த புதிய தொழில் முனைவோரை உருவாக்கும் திட்டத்தினூடாக இளைஞர் யுவதிகளிடம் யாரிடம் தங்கியிருக்காது வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம்.
අපි දසලක්ෂයක් නව ව්‍යවසායකින් බිහි කරනවා. නව ව්‍යවසායකින් බිහි කරන්නට අවශ්‍ය දරාගත හැකි පිරිවැයකට ප්‍රාග්ධනයට ප්‍රවේශය මේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට අපි බලාපොරොත්තු වෙනවා.
76 வருட வரலாற்றில் இந்த நாட்டில் ஜனநாயக அதிகாரமின்றி வேலை திட்டங்களை முன்னெடுத்த ஒரே எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி.
යෞවන යෞවනියන්ට මේ නව ව්‍යවසායකින් නිර්මාණය කිරීමේ වැඩසටහන තුළ කිසිම කෙනෙකුට අත නොපා ජීවත් වීමේ පරිසර නියත වශයෙන්ම යුතුකම් ඉටු කරනවා කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
21ஆம் தேதி கிடைக்கும் மக்கள் ஆணையினூடாக உங்களுக்கான பொறுப்பை நிறைவேற்றுவேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ளுகின்றேன்.
මේ මැතිවරණයේදී
இந்த தேர்தலில் 39 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதில் வெற்றி பெறும் ஜனாதிபதி ஒருவரே உள்ளார். இன்னும் மூவர் போட்டியிடுகின்றனர். அப்படியல்லவா? வெற்றி பெறும் ஜனாதிபதி நிரந்தர ஜனாதிபதி, ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மகன் சஜித் பிரேமதாச என்பதை அனைவருக்கும் கூற விரும்புகின்றேன்.
සජිත් ප්‍රේමදාස පමණයි කියන එක මම කියන්න ඕන.